தரமானவர்களின் தாயகமான சிவகிரி நியூஸ் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நம்ம குழுவை பற்றி சில விஷயங்கள் சொல்லிடலாங்க. இப்போ நம்ம வந்து தொடங்கி 60 நாளைக்குள்ளே நம்ம இப்போ 600 நோக்கி போயிட்டு இருக்கிறோங்க. 500 நண்பர்கள் மூலமாக இணைந்து ஒவ்வொருத்தருடைய ஆதரவு மற்றும் நல்லெண்ண செயல்பாடு, சிபாரிசு, இதன் மூலமாக நாம் இப்போ 500 கடந்துட்டோம். இன்னும் நம்ம தொடங்கி 60 நாள் தான் ஆச்சு. அப்போ இது வந்து ஒரு சிறப்பான முன்னெடுப்பாக அவரவர்களாகவே சேர்ந்துக்கிற மாதிரி முகம் தெரியாத நண்பர்களும் இதுக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்பாடுங்க. அப்போ இந்த மாதிரியான கட்டமைப்பில் வந்து சில சிக்கல்கள் இருக்கும் இல்லையா? ஏன்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற இல்லாதவங்களும் இதில் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய பங்களிப்பு அதில் செலுத்துகிறப்ப நமக்கு சில சங்கடங்கள் வரலாம். அது சாத்தியம் தான். நம்ம ஆல்ரெடி முதல்ல நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். இப்போ நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்கிற எதிர்கட்சி தலைவர் வருவார்ல நம்ம ஊருக்கு. அவர் வந்து கவர்மெண்ட் போட்டுருக்க தார் ரோட்டில் நடக்க போகிறாரு. அவர் அவருடைய செலவில் மைக்கில் வச்சு பேச போகிறாரு. நம்ம அவ்வளோதான், அந்த செய்தி மட்டும் இங்கே போட போகிறோம். மற்றபடி அவர் என்ன பண்ண போகிறாரு, எது பண்ண போகிறாருங்களோ அவர் ஏதாவது பேசினாருன்னா அவ்வளோதான். நம்ம ஊருடைய அமைதி மற்றும் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை இதெல்லாம் காப்பாற்ற தான் நம்முடைய நோக்கங்க. இதற்காகத்தான் இதை ஆரம்பித்தோம். இது அப்படித்தான் செயல்பட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு பரந்த வெளி தோற்றுவிக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் நம்ம இறங்கியிருக்கோம். நம்ம இந்த ஒரு மாதம், இந்த அடுத்த ஓராண்டு காலத்துக்குள்ளே ஒரு பயணத்திட்டம் இருக்குது. என்ன திட்டம் கேட்டால், நம்ம சிவகிரியை சுற்றி இருக்கக்கூடிய 20 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய மக்களை நம்ம சென்றடையணும். அப்போ இன்றைக்கி வந்து தொடங்குன நிலையில் தான் இருக்குங்க. நம்ம இன்னும் மூவ் ஆகலை. அது வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து இப்போ நம்ம 60 நாள் தானே ஆச்சு. அதுக்குள்ளே இப்போ நமக்கு தொழில் ரீதியான சிக்கல்கள் இருக்குல்ல, நம்ம ஆட்சி ஏப்ரலில் நம்ம நகர முடியாது. அப்போ இதை கடந்துட்டு தான் நம்ம வந்து மே மாதம் அந்த ரேஞ்சில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து நம்ம சிவகிரி சுற்றி 20 கிலோமீட்டர் மக்களை சென்றடைவதற்காக துண்டறிக்கைகள் மற்றும் தெரு தெருவாக வீடு வீடுவாக செல்லுதல் மற்றும் இந்த விளம்பரப்படுத்துறது, மைக் மூலமாக விளம்பரப்படுத்துறது, போஸ்டர், பிரிண்டட் போஸ்டர் ஓட்டுறது, அப்போ இந்த மாதிரியான நண்பர்களை வந்து ஒருங்கிணைச்சு பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குங்க. அப்போ இது வந்து என்னன்னா ஒரு திறந்த வெளியாக வச்சுக்கிறோம். நம்ம எல்லாருமே செய்திகளை பதிவிடலாம். முதல்ல வந்து நம்ம அட்மின் மட்டும்தான் போடணுங்கிற மாதிரி வச்சுருந்தோம். இப்போ அது மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே செய்திகளை கொண்டு வந்துடலாம்னு சொல்லியாச்சு. எனக்கு என்ன, அந்த குழு மேம்பட்டுருச்சு. யாருக்கும் எந்த சுதந்திரத்தையும் நாம் பறிக்க வேண்டாம். முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ அவங்களுக்கு மற்ற ஃபார்வர்டிங் மெசேஜ் எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி 1 2 தான் வருது. அதுவுமே தெரியாமல் போடுறாங்கன்னு தான் என்னுடைய கணிப்பு. வேணும்னு போடுறதில்ல. உதாரணத்துக்கு ஒருத்தர் 40 குழு இருக்காருன்னு வச்சுங்க, 40 குழுக்கும் ஏதாச்சும் ஒரு செய்தியை ஃபார்வர்ட் பண்ணிடுவார் டெய்லி. அது அவங்களுடைய ஹேபிட். நம்ம அதெல்லாம் குறை சொல்ல முடியாதுல்ல. அவருடைய டேட்டா அவர் செலவு பண்ணுறாரு. ஆனால் என்ன ஒரே சிக்கல், மற்றவங்க டேட்டா அவர் சாப்பிட்றாருன்னு உணர மாட்டாங்க. அதான் சிக்கல். எனக்கு யாராச்சும் தனிப்பதிவில் போட்டாங்கன்னா நான் சொல்லிடுவேன், அம்மா என்னை விட்டுரு, ஐயா என்னை விட்டுருங்க ஐயா அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு இருக்க கொஞ்சம் டேட்டா வச்சு தான் நான் இந்த சிவகிரி நியூஸ் நடத்திட்டு இருக்கிறேன். அந்த டேட்டா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்னால் என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்காக என்னை விட்டுருங்க, நீங்கள் வேறு யாராச்சும் இதுக்கு பிடிச்சிக்கோங்க அப்படின்றது.
அப்போ அவங்க வந்து நம்மளோட உரிமையில நம்ம மேலே திருக்கி பார்க்குறாங்க ஏதாச்சும் ஒரு செய்தியை. அப்போ நம்ம சிவகிரி நியூஸும் அதே மாதிரி தான். நம்ம ஆரம்பிச்சப்போ சொல்லிட்டோம், இது தொடக்கநிலை படைப்பாளிகளுக்கான விஷயம். ஊர் ரொம்ப ரொம்ப சின்ன ஊர். இன்றைக்கி இருக்கிற பெரிய மீடியாக்கள் சொல்ல முடியாது. தினசரி நாளிதழ்கள் நமக்கு ஒரு 5-6 வருதுன்னு வச்சுக்கோங்க. அது சிவகிரி பற்றின நியூஸ் அல்லது 2 யூனியன் பற்றின நியூஸ் எத்தனை வருதுங்க ஒரு நாளைக்கு? சாத்தியம் இல்லைல்ல. அப்போ ஈரோடு மாவட்டத்தை பற்றிய செய்தியுமே பெரிய பெரிய மாத இதழ்லையோ அல்லது வந்து வார இதழ்லையோ வருமா? சாத்தியம் இல்லை. எப்போ ஏதாவது செய்தி கிடைச்சா தான் வரும், நம்மளா ஏதாச்சும் பண்ண முடியும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இதை யூஸ் பண்ணணும், இந்த குழு எல்லாரும் கவனிக்கப்படணுங்கிறதுக்காக தான் தொடக்க நிலை படைப்பாளிகளுக்கான ஒரு தளமாக இதை கொண்டு வந்துட்டோம். அது அது அப்படி தான் சேர்த்திக்கிறோம். நம்ம இதுலேயே அதாம்மா இருக்குது. நம்ம முகப்புலையே போர்டு வச்சாச்சு, சிவகிரி நியூஸ் எப்படி செயல்படும், இதோடைய கொள்கை திட்டங்கள் என்னன்ட்டு. இப்போ அதில் 2 வரையும் சேர்த்திக்கிறோம். இந்த குழு இப்படி தான் இயங்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், தெளிவாக சொல்லிட்டோம். அப்படி தான் சேர்ந்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த குழு இப்படி தான் இயங்குது புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த குழு எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. நம்ம இந்த கொள்கை ஏதாவது மாற்றணும்னா திருப்பி எல்லாமே சட்டத்திட்ட தீர்மானத்தெலாம் போடணும். அதுக்குன்னு ஒரு வருஷம் கழித்து போட்டுக்கலாம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அடிக்கடி மாற்றுறீங்கன்னா நம்ம மேலே நம்பகத்தன்மை போயிடும்ல. நம்ம ஸ்டில்லாக அடிக்கடி மாற்றக்கூடாது. நம்ம பிடிச்சதா பிடிக்கலையா, ப்ளூ கலர் பிடிச்சதா பிடிக்கலையாங்கெல்லாம் மேட்டர் இல்லை. அப்போதைக்கு கையில் சிக்கிறத வச்சு சிவகிரி நியூஸுங்கிற ஒரு ஸ்டில்லை ஏற்படுத்திட்டோம். அது மக்கள் மத்தியில் போய் பதிஞ்சிருச்சுன்னா வச்சுக்க வேண்டியதுதானே. அப்படியே எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கலிங்கன்னு மாற்றிருந்தா சரியாக வருமா? அதெல்லாம் இன்னொருத்துக்கு போய் வேறு கலர் போட சொல்லுவார், சாத்தியம் இல்லை. அது இந்த கலரு இந்த இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இதை நம்பி தான் எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. இதுதான் சரியும் கூடங்க. இதில் முன்னேற்றம் வேணும், சிறப்படையணும்னு சொன்னால் கண்டிப்பாக வேணும். அது எல்லாத்துடைய பங்களிப்பு வேணும். அதுக்கு இதை சொல்கிற ஐடியா கொடுக்குறவங்களே செய்யுங்கன்னு சொல்கிறோம். நம்ம ஐடியா கொடுக்குற நண்பர்களே வந்து நீங்கள் ஒரு டீம், நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்ல, 10 ரூபா காசுக்கு நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம். புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னது. நம்ம நீங்கள் இப்போ எஃப்எம் ரேடியோவிலையோ அல்லது யூடியூப்லேயோ அல்லது இதுலேயோ ஏதாச்சும் வேணும்னா ஒரு ஆஃப் அன் அவர் ஸ்லாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன கற்பனை பண்ணியிருக்கீங்களோ, என்ன சிறப்படை வைக்கிறீங்களோ, உங்களுடைய 10 நண்பர்களை சேர்த்துக்குங்க. அதை வச்சு உருவாக்கி செஞ்சு காட்டினீங்கன்னா உங்கள் பின்னாடி மற்றவங்க வரதுக்கு ரெடியாக தயாராக இருக்கிறாங்க. அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக். நீங்கள் நாங்கள் தொடங்கி வச்சுருக்கிறோம் இந்த ஸ்கூலில். நீங்கள் வந்து நாங்கள் இப்போ தான் படிக்க வந்திருக்கோம் இந்த ஸ்கூலுக்கு. இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஹெட்மாஸ்டர்னா ஹெட்மாஸ்டருங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கள், அதானே சரியாக வரும். நாங்கள் மாணவர்கள் தப்பு பண்ணுறோம், சரி ஓகே, நீங்கள் எங்களை வழி நடத்துங்க, மேம்படுத்துங்க, நீங்களே ஒரு ஸ்லாட்டை உருவாக்கி நீங்கள் செஞ்சு காட்டுங்க, ஓராண்டுக்கு செயல்படுங்க, நாங்கள் உங்கள் பின்னாடி வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே நம்ம சேர்ந்து எல்லாம் இயங்கலாம். யாரையும் நாம் வந்து பிரித்து விடுற மாதிரியோ தனியாக போக சொல்ல மாதிரியெல்லாம் ஐடியா கிடையாது. எப்பவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம யார் அதெல்லாம் பண்ணுறதுக்கு? இது ஒரு ஜனநாயகபூர்வமான இந்த உலகம் கொடுத்துருக்கிற, இந்த உலகம் உருண்டைக்குள் இருக்கிற சுதந்திரம். பல்வேறு நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு இதை நடத்திட்டு இருக்கிறான். அவனே இலவசமாக கொடுத்துருக்குறான். யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே வந்து தொடக்க நிலை படைப்பாளிகளை வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு, வந்துக்கிட்டு இருக்கிறவங்களை வந்து சிறப்படைய வைக்கிறதுக்கு சம்திங் is the best தானே. யார் இப்போ வந்திருக்காங்களோ அவங்கள வச்சு தான் நம்ம சிறப்படைய வைக்க முடியும். நம்ம இதோட பெரிய அறிவாளி, இதோட பெரிய அருமையான ஆள் இருப்பாங்களா இருக்கும். ஆனால் அவர் நமக்கு வரலையே, இங்கே வரணும்ல. நம்மகிட்ட வந்தவங்கள வச்சு தான் நம்ம செய்ய முடியும். நம்ம சந்தைக்கு இந்த கத்திரிக்காய் தான் வந்துருக்குது, இந்த தக்காளி பழம் தான் வந்துருக்குது, இந்த முட்டைக்கோஸ் தான் வந்திருக்குன்னு சொன்னால் இதுக்குள்ளே சிறந்ததை தான் நம்ம எடுத்து சமையலுக்கு பயன்படுத்த முடியும். நம்ம இல்லை நம்ம ஊட்டியில் போனீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கிடைக்கும், காஷ்மீருக்கு போனீங்கன்னா நல்லா ஆப்பிள் கிடைக்கும்னா நாம எங்கே போகிறது? சாத்தியம் இல்லையே. அப்போ யாராச்சும் ஒருத்தருக்கு ஊட்டிக்கோ காஷ்மீருக்கோ போய் ஆப்பிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அப்போ தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இதைத்தான் நம்ம கொள்கையில் இருக்கிற போர்டாக நம்ம வச்சுட்டோம். தொடர்ந்து அதை இன்னொரு தடவை படித்து பாருங்கள். இதற்கான பதில் இதுதான். நம்ம இதை கடந்து போயிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாங்க. நம்ம இதையே சிக்கிட்டோம்னா அடுத்த ஸ்டேஜ் போக முடியாது. இன்னும் நமக்காக வேலைகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த அடுத்த ஓராண்டுக்குள்ளே நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையணும். அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எல்லா விதமான ஆதரவுகளும் வேணுங்க. இப்போ நம்ம துண்டறிக்கைகள் தயாரிக்கிறது, போஸ்டர் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து யாராச்சும் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணினா கூட தயவு செஞ்சு கொடுங்க. உங்கள் நிறுவனத்துடைய விளம்பரத்தையும் சேர்த்து நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். 10 காசு கூட நீங்கள் இப்போ பண்ணுற செலவு வீணாகாது. இது ஒரு கட்டமைப்புக்குள்ளே, ஒரு ஆடவர் சுயக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்புங்க. நம்ம வழிநடத்துறதுக்கு, இன்னும் மேம்படுத்துறதுக்கு நிறைய நண்பர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்களுடைய சார்பாக தான் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம். கே முருகபூபதி, சிவகிரி நியூஸிற்காக.